Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வெண்ணிலா வந்து இவங்க தான் ஃபங்க்ஷன் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எல்லாருக்கும் வந்து செக்கை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை அட்வான்ஸாக வச்சுக்கோங்க, ஃபங்க்ஷன் முடிஞ்சப்போ மிச்ச பேமெண்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. ஓகே சார், ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரையும் வந்து வழி அமுச்சு வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சங்கர்பாணி கிட்ட ஐடியா வந்து சொல்கிறாங்க. சரி சிஸ்டர், நீங்கள் சொன்ன மாதிரி சிறப்பாக வந்து செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஸ்ரீஜாக்கு பின்னாடி வந்து அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு தீப்பெட்டி வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. இது மாதிரி வச்சுட்டு அப்படியே கொடுக்கணும்னு இந்த பக்கம் வந்துடுறாங்க. கொஞ்சம் வரட்டும், அதுக்கப்புறம் நம்மளே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்து சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து இது மாதிரி வரதை தாரா வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஸ்ரீஜாவை காப்பாற்றுங்க, ஸ்ரீஜாவை காப்பாற்றுங்க, என் மகளை காப்பாற்றுங்கன்னு சங்கரபாணி வந்து செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. அவங்க தான் இது மாதிரி பண்ணாங்க, இருந்தாலும் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. அப்பன்னு பார்த்து சூர்யா வந்து ஒரு ஈரமான சாக்கை வந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து ஸ்ரீஜா புடவை வந்து அணைக்கலாம்னு சொல்லி பார்க்குறாங்க. டேய், நீ என்ன பண்ணுறன்னா கட்டுக்கம்பி வந்து கட்டி வச்சிருக்கல தேவி அம்மா ஃபோட்டோக்கு பின்னாடி, அதை வந்து கட் பண்ணிடு, இவங்களோட எண்ணம்லாம் இந்த பக்கம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது சரி சிஸ்டர்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து கட் பண்ணுறதுக்கு ஒரு கட்டர் வந்து வச்சுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வந்து குடுகுடுன்னு போய் அந்த கட்டுக்கம்பியை வந்து கட் பண்ணிடுறாங்க. என்னது இது மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஸ்ரீஜா உனக்கு எதுவும் ஆகலைல்ல அப்படின்னு ஹாசினி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. தேவி அம்மா ஃபோட்டோ வந்து அப்படியே கீழே வந்து விழுந்துருது. இதை பார்த்தோன்னே வந்து பேர் அதிர்ச்சி ஆயிடுறாங்க ஒட்டு மொத்த குடும்பமாக. நான் தான் அப்பையிலேருந்து சொல்கிறேன் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கணுமா, அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் தடை மேலே தடை வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில சூர்யா, பார்த்துக்கங்க அப்படின்னு நம்ம தாரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்கணுன்னு அவசியமே இல்லை, இது எல்லாம் மூட நம்பிக்கை, நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த காரியத்தை வந்து தாராளமாக செய்யலாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பார்வதியிலேருந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரி அப்புறம் உங்கள் சௌரியம், ஆனால் தேவி அம்மா ஃபோட்டோ கீழே வந்ததெல்லாம் என்னால் வந்து யூகிக்கவே முடியலங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறி. எல்லாரும் கேஷுவலாக அவங்கவுங்க ரூம் பக்கம் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து ஸ்ரீஜா நின்ன இடத்துல வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல தீக்குச்சி இருக்கிறத பார்த்துடுறாங்க. இதை வந்து தாரா வந்து மாடிப்படியிலேருந்து தாராவும் சங்கரமணி யோசிச்சுட்டு இருக்கப்ப, என்ன சிஸ்டர் இவ கண்டுபிடிச்சிருவாளோ தெரியலடா பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது தீக்குச்சி எடுத்துடுறாங்க. அது பாதி எரிஞ்சும் பாதி எரியாமல் அப்படியே ஒரு ஆதாரமாக கிடைக்குது அந்த இடத்துல. அதே மாதிரி கட்டுக்கம்பி வந்து கட் பண்ணி விட்டதையும் பார்த்துட்றாங்க. முதல்ல இதை சூர்யா சார்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வராங்க அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும். என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? ஆமாம் பிரச்சனை தான். இப்போ ஸ்ரீஜாக்கு இந்த மாதிரி நடந்துச்சுல்ல, அது யாரோ வந்து அபசகனம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் எதுவுமே வந்து நடக்கவே இல்லை, திட்டமிட்ட சதி. என்ன சொல்கிறீங்க? இந்த ஃபங்க்ஷன் யாருக்கு வந்து நடக்கிறது பிடிக்கலையோ அவங்க தான் செஞ்சுருக்காங்க. எதை வச்சு சொல்கிறீங்க? ஸ்ரீஜா நின்னாங்களே அந்த இடத்துல இந்த தீக்குச்சி இருந்துச்சு, பார்த்துக்கங்க, இது ஒரு அடையாளம். அதே மாதிரி ஃபோட்டோ வந்து தானாலாம் கீழே விழுந்து உடையலை, யாரோ கட்டுக்கம்பி வச்சு கட்டியிருக்கிறத யாரோ ஒருத்தவங்க அதை வந்து பிடிமானத்தை எடுத்து விட்டுட்டாங்க. அதனால தான் ஃபோட்டோவும் கீழே விழுந்து உடஞ்சிருக்கு. இதுதான் சார் உண்மை. இந்த ஃபங்க்ஷன் நடக்கக்கூடாதுன்னா அம்மாவுக்கு வந்து தோணுது. ஏன்னா அப்பையிலேருந்து அவங்க மனசில் வந்து ஆழமாக வந்து விழுந்துருச்சு. ஆனால் அதுக்குன்னு எங்கள் அம்மா இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு பார்த்தா இவ்வளோ கீழே இறங்கியெல்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா, நீங்கள் தான் வந்து உங்கள் அம்மா வந்து மலை போல் நம்பிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் உண்மையெல்லாம் வேற எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நம்ம மாரியும் ஒரு பக்கம் வெளியில் போகிறாங்க. சூர்யா வந்து அதே நேரத்தில் கோ இன்சிடெண்ட்டாக வந்து ஃபோன் பேசிட்டு அப்படியே இருக்காங்க போல இருக்குது. அதனால் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒன்றா இவங்க ரெண்டு பேரும் தான் வெளியில் போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மாரி கோயிலுக்கு போயிட்டு அப்பன்னு சித்தர்கிட்ட என்னென்ன பரிகாரம் செய்யணுமோ அதெல்லாம் கேட்டுறாங்க. இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு தடையாக இருக்குங்கிறனால அவங்களும் ரெண்டு மூணு விஷயம்லாம் செய்ய சொல்லியிருக்காங்க. சூர்யா ஃபோன் பேசிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. மாரி எங்கே போனாங்க பார்த்தீங்களா? அச்சிச்சோ, மாரி போனாளா? நான் பார்க்கவே இல்லையே, உங்கள் கூட தானே வெளியில் வந்தாங்க அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்குறாங்க. அப்புறம் ஒரு வழியாக வந்து மாரி வந்து வந்துட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. நான் இது மாதிரி இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறேன், இது ரொம்ப கஷ்டமாக செய்ய வேணாம் தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம பார்வதியிலேருந்து எல்லாரும் இருப்பினும் வந்து நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சொன்னால் நீ என்ன கேட்ப சரின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அக்காவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மாறிக்கிட்ட இது மாதிரி இந்த பரிகாரத்தை செய்ய வேணாம்னு சொன்னேன், ஆனால் அவ கேட்கவே மாட்டேங்கிறா, நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லும்போது இந்த பரிகாரத்தையா செய்கிறா? மாறி வாழ்த்துக்கள்மா, இந்த பரிகாரம்லாம் அவ்வளோ ஈஸியெல்லாம் யாராலையும் செய்ய முடியாது, நிச்சயம் நீ சாதிச்சு காட்டுவேன்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, இந்த ஃபங்க்ஷனும் வந்து கோலாகலமாக நடக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அக்கா என்ன சொன்னாங்க? அக்கா வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க அத்தைங்கிற மாதிரி மாறி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி அக்காவே சொல்லிட்டாங்களே, எதுவாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக பண்ணுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் சாமியாட்டம் வந்து போய் ஏதோ வந்து சாமுண்டீஸ்வரி வர விடாமல் தடுக்கிறதுக்கு பேசுறதுக்காக வராங்க நம்ம தாராவும் சங்கரமணியும். நீங்கள் மிகப்பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியும், சாமுண்டீஸ்வரின்னு எனக்கு ஒரு வெள்ளி இருக்கா, அவள் மும்பையிலேருந்து இங்கே வரா, அவள் இங்கே வரவே கூடாது, நீங்கள் எதாவது பண்ணணும், வர விடாமல் தடுக்கணுமா இல்லை நல்லபடியாக வந்து மேலே அமுச்சு விட்டுறணுமா, நீங்கள் என்ன செஞ்சாலும் எனக்கு கவலை இல்லை, நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தந்துடுறேன், காசு ஒரு தடையே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு தேவை அவள் இருக்கக்கூடாது. சரியா சாமி, ஓகே நான் செஞ்சிட்றேன், ஆனால் அதுக்காக நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் வந்து செஞ்சு தரணும். என்ன வேணும் சாமி, எத்தனை லட்சம் வேணும், எது வேணும், எது வேணான்னு கேளுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சங்கரமணி. அப்பன்னு பார்த்து எனக்கு பணம் முக்கியம் இல்லை, நீங்கள் ஒரு ஆள் வந்து சொன்னீங்கல்ல அவங்க சம்மந்தப்பட்ட மூணு பொருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சாமிஜி ஏற்பாடு பண்ணிடுறோன்னு சொல்லிட்டு தாரா கேங் வந்து வெளில வந்துடுறாங்க. அந்த இடத்துல எப்படி போய் எடுக்கிறது, நான் அங்கே போனேன்னா நிச்சயம் வந்து நான் வந்தேன்னு சொல்லிடுவாங்களே, அப்புறம் பிரச்சனை ஆயிடாதா, நீ ஒன்றும் ஊர் சுற்றி பார்க்க போகல சரியா, நீ பத்திரிக்கை வைக்க போகிற, பத்திரிக்கை வைக்கும்போது இந்த விஷயத்தையும் சேர்த்து வந்து எடுத்துகிட்டு வர போகிற. ஓகே சிஸ்டர், உங்களுக்கு மட்டும் மூளை எப்படி தான் இப்படி வேகமாக வேலை செய்யுதுன்னு தெரியவே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சக்கரபாணி வந்து பாராட்டுறாங்க. சரி வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. நம்ம மாறி உட்காந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஆப்போசிட்டில் நம்ம ஹாசினி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
என்னக்கா திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க, எதுவும் முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் முக்கியமான விஷயந்தான், ஆனால் என்ன பண்ணுறது, நீ வந்து உட்காந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் தான் நான் வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிக்கா எந்த பிரச்சனையும் இல்லை, அம்மா உன்னை கூப்பிட்டாங்க, அவங்களும் உட்காந்துக்கிட்டு பூஜை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரூமில் உட்காந்துக்கிட்டு அப்படின்னு நம்ம ஹாசினி சொன்னோன்னே குடுகுடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல. தேவி அம்மாவை பார்த்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஹாசினி அந்த இடத்துல. என்னம்மா என்னம்மா எனக்காக இவ்வளோ கஷ்டமானதெல்லாம் நீங்களும் செய்கிறீங்க, நீ ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லிட்டு நல்ல விதமாக செஞ்சு முடிக்கணும், அந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி வைக்கிறதுக்கு நீ இவ்வளோ தூரம் போராடுறனா நானும் போராடணுமா இல்லையா அப்படின்னு சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம பார்வதியும் நம்ம மாரியும். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.